Stepstone presenting RERA and DTCP approved on-road beach resort plots. Just 2 minutes drive from Kovalam. Premium beach resort plots onwards.
22 lakhs
For free site visit, call 86820 89820.
கலைஞர் கருணாநிதி வந்து ஒரு ஏசி மெக்கானிக் மாதிரியும், இவரை வந்து போகிற இடமெல்லாம் அவர் ஊர் சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்த மாதிரியும், ஊர் ஊராக தெரிஞ்ச ஒரு மாதிரியும், இது சிறுமைப்படுத்துகிற செயலாக ஆயிரும். அவர் தெரிஞ்சு செஞ்சாரோ தெரியாமல் பேசினாரோ, அவர் கலைஞரை புகழ்வதாக நினைத்துக் கொண்டு காமராஜரை சிறுமைப்படுத்துவதாக அமைந்து விட்டது இந்த திருச்சி சிவாவுடைய பேச்சு. இந்த பேச்சு தவறான பேச்சு. இதுக்கு திருச்சி சிவா மன்னிப்பு கேட்க வேண்டும். டாக்டர் திருமாவை எந்த அடிப்படையில் இவர் வந்து விமர்சனம் பண்றதுக்கு அவர் என்ன சொல்றாரு? இளைஞர்களை தவறாக வழிநடத்திட வேண்டாம். என்ன ஆடு நினைதுன்னு ஓனாய் அழுத கதையா இருக்கு. எங்களுக்கு பதவி முக்கியம் இல்லை, எங்களுக்கு பணம் முக்கியம் இல்லை, கொள்கை சார்ந்த அரசியல் தான் முக்கியம், நாங்கள் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம் அப்படிங்கிற முடிவுல தான் இந்த பாஜக, எந்த பாஜக, KP Ramalingam இருக்கிற பாஜகவோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, எந்த காலத்தும் கூட்டணி வச்சுக்க மாட்டோம்னு சொல்றாரு. சாதியை தூக்கி பிடிக்கிற பாமக கூட நாங்கள் எப்பவும் சேர மாட்டோம்னு சொல்றாரு. பாஜக முன்னெடுக்கிற அரசியல் என்னதான் நான் சொல்றேன், விசிக முன்னெடுக்கிற அரசியல் என்ன, எழுச்சி தமிழர் முன்னெடுக்கிற அரசியல் என்ன, அவர் வழிகாட்டுற அரசியல் என்ன அப்படிங்கறது நீங்க சொல்லுங்க. எது சரி எது தவறு அப்படிங்கறத நான் மறுத்து பேசுறேன். நான் அதை மக்கள் பார்க்கட்டும், மக்கள் தீர்மானிக்கட்டும். அந்த தகுதி அந்த திராணி மிஸ்டர் ராமலிங்கத்துக்கு இருக்கா? நீங்க என்ன டாக்டர் திருமாவோட நண்பர் அப்படின்னா என்ன நண்பர், எப்ப நண்பர் நீங்க? RSS சித்தாந்தமே இந்த நாட்டை விட்டு ஓடி போக வேண்டிய விஷயங்கிறத ஓங்கி சொல்லிடுவாரு. அப்படிப்பட்ட ஆட்களை வந்து நிக்க உட்கார வைங்க. தனியா நீங்க ஒண்ணு கிளாஸ் எடுக்க வர வேண்டாம். ஓப்பன் டிபேட், செய்தியாளர் முன்னிலையில லைவ்ல ஒளிபரப்பு பண்ணுங்க. எல்லா டிவிக்காரங்களும் வாங்க, எங்க தலைவர்கிட்ட வந்து உட்கார சொல்லுங்க. யார் யாரு கிளாஸ் எடுக்கிறான்னு தப்பு தெரிஞ்சு போயிடும்.
கோயம்புத்தூர்ல விசிகாவும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் வந்து வாயை மூடிக்கிட்டாங்க, திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய அவலங்களை வந்து பேசவே மறுக்கிறாங்க, உங்களுக்கெல்லாம் மக்கள் பாடம் போட்டுவாங்கன்னு சொல்லி பேசினார் எடப்பாடி பழனிசாமி. ஆனா இந்த பக்கம் சிதம்பரம், புவனகிரி, காட்டுமன்னார் கோயில் இந்த பகுதிகளில் பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா எங்கள் கூட ஒரு பிரம்மாதமான ஒரு சூப்பரான ஒரு கட்சி வந்து கூட்டணிக்கு வருங்கிறாரு. அதன் பிறகு விசிகா கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் எங்க கூட கூட்டணிக்கு வருவாங்க அப்படிங்கிறாரு. எடப்பாடி அவர்களுடைய இந்த இருவிதமான பேச்சை எப்படி கருதுறீங்க?
எடப்பாடி தன்னிலை மறந்து பேசுகிறார், தன்னுடைய கட்சி நலன் மறந்து பேசுகிறார். அவர் என்ன நிர்பந்தத்தினால என்ன காரணத்தினால இப்படி தவறான முடிவு எடுத்தாரு அப்படிங்கிறது தெரியல. எங்களுடைய தலைவர் திரும்ப திரும்ப சொன்னது, பாஜகவுக்கு தோள் மீது அமர்கிற அந்த இடத்தை நீங்க கொடுத்து விட வேண்டாம்.
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீதுகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேலிட பொறுப்பாளர் மதிப்பிற்குரிய திரு chelladurai அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் அவர்கள் குறித்து திமுகவின் துணை பொதுச் செயலாளரும் ராஜ்யசபா எம்பியுமான திருச்சி சிவா அவர்கள் சமீபத்தில் பேசிய ஒரு கருத்து என்பது இப்போது நிறைய இடங்கள்ல ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கு அப்படிங்கிறதுல வந்து சொல்லப்படுது. குறிப்பாக அவருடைய பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து காங்கிரஸ்காரர்களும் மற்ற கட்சியினரும் கூட இது மாதிரி நீங்க அது ஒரு வந்து தவிர்த்து இருந்திருக்கலாம், அவர் எப்போ இறந்தாரு, இப்போ வந்து பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் குறிப்பிடுறாங்க. அதுல திருச்சி சிவா அவர்கள் அதுல பர்டிகுலரா என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னா, ஏசி இல்லாமல் காமராஜர் அவர்களுக்கு இருக்க முடியாது, குறிப்பா அவருக்கு வந்து ஏசி இல்லைன்னா அவருக்கு அலர்ஜி வந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட்டை வச்சு பேசும்போது, அன்றைக்கு முதலமைச்சராக கலைஞர் அவர்கள் இருந்தார். அப்போது வந்து அவர் எங்கெங்கெல்லாம் அரசு விடுதியில தங்குறாரோ அங்கெல்லாம் அவருக்கு வந்து குளிர்சாதன வசதி ஏற்படுத்தி கொடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்தாரு. என்னதான் நம்மளதான் எதிர்த்து பேசுறாரு அப்படின்னாலும் கூட, பட்டு தலைவர்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு மரியாதை அந்த இதெல்லாமே இருந்தது அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடுறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
பெருந்தலைவர் காமராஜர் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டோட முன்னாள் முதலமைச்சர் அப்படின்னோ இல்லை காங்கிரஸில் ஒரு பெரிய தலைவர் அப்படின்னோ அவர் சொல்லிக்கிற முடியாது. காமராஜர் வந்து தமிழ்நாட்டினுடைய ஆட்சியினுடைய அடையாளம், பொற்கால ஆட்சியினுடைய அடையாளம். இது இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டினுடைய பெருமைமிகு அரசியல் தலைவர். இன்றைக்கி வந்து கட்சி பாரபட்சம் இல்லாமல், மதம் பாரபட்சம் இல்லாமல், ஒரு சமுதாய சாதி பாரபட்சம் இல்லாமல் அனைவரும் போற்றப்படக்கூடிய ஒரு தலைவராக இருந்துட்டு இருக்கிறார். அவருடைய காலம் கடந்த காலம். நம்மளாம் அதை வந்து அதை இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம கேள்விப்படலை. திருச்சி சிவா அவருடைய தலைவரை, அவருடைய முன்னாள் தலைவரை, அவருடைய கட்சியினுடைய முன்னாள் தலைவரை உயர்த்தி பேசுவதாக நினைத்துக்கொண்டு, இல்லை புகழ்ந்து பேசுவதாக நினைத்துக்கொண்டு, இல்லை அவருடைய செயலை நியாயப்படுத்துவதாக நினைத்துக்கொண்டு காமராஜர் தொடர்பான இந்த கருத்தை பேசியது ஏற்றுக்கொள்ள முடியாது, தவிர்த்திருக்கப்பட வேண்டிய ஒரு கருத்து. இந்த செயல் இப்படி பேசுவது காமராஜரை வந்து எதுக்கு உதாரணமாக சொல்லுவோம்னா, எளிமையின் அடையாளம், எளிமையின் சிகரம், தனக்கான குடும்ப வாழ்க்கை அமைச்சிக்காதவர், தனக்கான சொகுசு வாழ்க்கை அமைச்சிக்காதவர். அவர் இறந்தப்ப பெரிய அளவில் பணம் இல்லை, சட்டையே இத்தனை சட்டை தான் இருந்துச்சு, இத்தனை வேஷ்டி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவரோட உதாரணமாக முதல்ல சொல்கிறது என்னன்னா, எளிமைக்கு உதாரணமாக சொல்கிற அதனுடைய அடையாளமாக சொல்லப்பட்டு வர காமராஜரை அவர் கடைசி காலத்தில் வந்து அவர் ஏசியில் தான் தங்கியிருந்தார், போகிற இடங்களிலெல்லாம் ஏசி போட்டு கொடுத்தாரு கருணாநிதி அப்படின்னா, அவர் வந்து கலைஞர் கருணாநிதி வந்து ஒரு ஏசி மெக்கானிக் மாதிரியும், இவரை வந்து போகிற இடமெல்லாம் அவர் ஊர் சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்த மாதிரியும், ஊர் ஊராக தெரிஞ்ச ஒரு மாதிரியும், இது சிறுமைப்படுத்துகிற செயலாக ஆயிரும். அவர் தெரிஞ்சு செஞ்சாரோ தெரியாமல் பேசினாரோ, அவர் கலைஞரை புகழ்வதாக நினைத்துக் கொண்டு காமராஜரை சிறுமைப்படுத்துவதாக அமைந்து விட்டது இந்த திருச்சி சிவாவுடைய பேச்சு. இந்த பேச்சு தவறான பேச்சு. இதுக்கு திருச்சி சிவா மன்னிப்பு கேட்க வேண்டும். இதை நான் ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரனா சொல்லலை, நான் ஒரு விடுதலை சிறுத்தை கட்சிக்காரனா சொல்லலை, தமிழ்நாட்டினுடைய ஒரு பிரஜையாக சொல்கிறேன் நான். இது வந்து தவிர்த்திருக்கப்பட வேண்டிய ஒரு பேச்சு. திருச்சி சிவாவில் ஒரு மிகப்பெரிய பேச்சாளர், ஒரு கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர். காமராஜரை பற்றி இந்த செய்தியை இப்பொழுது குறிப்பிட்டு அந்த கட்சிக்கு, அவர் சார்ந்த கட்சிக்கு, இல்லை தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தியை சொல்ல வருகிறார் அவர்? அதனால யாருக்கு என்ன லாபம்? இயல்பாகவே அந்த காங்கிரஸ்காரன் கோவப்படுறது நியாயம் தானே. ஒருவேளை அது உண்மையாக இருக்கட்டும், கடைசி காலத்தில் அவருடைய அந்த அவர் ஸ்கின் ஏதோ அலர்ஜின்னு சொல்றாரு, இருந்திருக்கட்டும், அதற்கு தகுதி இல்லாத தலைவரா? அப்படிப்பட்ட வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து அவரை பாதுகாக்கப்பட வேண்டிய தலைவரா இல்லையா? அப்படி கலைஞர் கருணாநிதி செய்திருந்தால் கலைஞருடைய சொந்த பணத்தில் செய்தாரா? ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் காமராஜர் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போன நாற்காலியில் அமர்ந்த கருணாநிதி மக்கள் மாற்றத்தை விரும்பினாங்க, மக்களை ஏற்றுக்கிட்டாங்க, கலைஞர் முதலமைச்சர் ஆனார். அவர் அதை பெருசாகவே ஏற்றுக்கல. பெரிய இழந்துட்டோம் தோத்துட்டோம்லாம் அவர் வந்து வருத்தப்படலை காமராஜர். அவர் ஜஸ்ட் அவர் நல்ல புகழ் உச்சியில் இருக்கும்போதே அந்த முதலமைச்சர் நாற்காலியை வேண்டான்னு சொல்லிட்டு என்ன மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் அந்த மாதிரி பதவிக்கு போட்டியிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி கே பிளான் ஒரு பிளான் இருக்கு. அது காமராஜர் பிளான், அதான் கே பிளான். முன்னணி தலைவர்கள்லாம் கட்சியில் உள்ள வேலை பார்க்கறது வாங்க, எல்லாரும் மக்களை சந்திப்போம், கட்சியை வலுப்படுத்துவோம், கட்டமைப்பு வலுப்படுத்துவோம், பதவிக்கு ஆசைப்பட வேண்டாம், முதலமைச்சராக இருக்குன்னு ஆசைப்பட வேண்டாம், பிரதம அமைச்சராக இருக்குன்னு ஆசைப்பட வேண்டாம், அமைச்சராக இருக்குன்னு ஆசைப்பட வேண்டாம், முன்னணி தலைவர்கள்லாம் வாங்க மக்கள்கிட்ட போவோம்னு சொல்லிட்டு முதல் ஆளாக நான் வரேன்னு சொல்லி முதலமைச்சர் பதவிக்கு நான் போட்டியிட மாட்டேன்னு சொல்லி இந்த பதவியை தூக்கி போட்டு மக்கள்கிட்ட வந்த ஒரு காமராஜர். அதான் கே பிளான். இது இப்போ இருக்கிற எத்தனை அரசியல்வாதிகளுக்கு தெரியும்னு தெரியல. திருச்சி சிவாவுக்கு காமராஜர் பற்றி தெரியாதா? அந்த அந்த காலகட்டத்தில் திமுக குறிப்பாக தலைவர் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் கடுமையான வார்த்தைகளால் வந்து காமராஜர் விமர்சனம் பண்ணியிருக்கிறார். வரலாறு பதிவுகள் இருக்கு. இப்போ அதெல்லாம் பேசினா நல்லா இருக்குமா? இதெல்லாம் அவசியம் இல்லாத பேச்சு. காமராஜருக்கு அப்படி ஒரு வசதியை ஏற்படுத்தி கொடுத்து அந்த அவர் வந்து அந்த நிலையில தான் அவர் இறந்து போனதாக இருக்கட்டுமே, அது தமிழக அரசினுடைய கடமை, அதை செஞ்சிருக்கிறாரு. அது இன்னும் பெருசாக போற்றிக் கொள்ள வேண்டிய, இன்னும் பீற்றிக் கொள்ளப்பட வேண்டிய விஷயமெல்லாம் இல்லை. இது திருச்சி சிவா வந்து அவருடைய தகுதிக்கு பொருத்தமில்லாத பேச்சை பேசியிருக்கிறார். இது வன்மையான கண்டனத்துக்குரியது. இதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. இந்த பேச்சை நாமும் பேசி மேலும் பெருந்தலைவர் காமராஜரை சிறுமைப்படுத்துவதை நாங்கள் விரும்பவில்லை.
திருமா விசிக இளைஞர்களை வந்து தவறாக வழி நடத்துகிறார். அவரை வந்து இன்னும் சில தினங்கள்ல போய் சந்திச்சு பேசி அவரை வந்து திருத்துவேன். திருமா என்னுடைய பழைய கால நண்பர், ரொம்ப நாளா வந்து எங்களுடைய நட்பு தொடர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு பாஜகவின் மூத்த தலைவரும் முன்னாள் எம்பியுமான KP Ramalingam அவர்கள். இப்போ உடனே விசிகா சைடும் பல ரியாக்ஷன்லாம் வந்துட்டு இருக்கு. குறிப்பாக நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் அர்ஜுனன் தலைமையில் வந்து அவருடைய வீட்டை வந்து முற்றிடும் போராட்டம்லாம் அறிவிச்சிருக்காங்க. ப்ரெஸ்ல வந்து நம்ம பார்க்குறோம் செய்திகள்ல. ஸோ இது என்னதான் நடக்குது உள்ள?
இப்போ KP Ramalingam வந்து இப்போ இன்னைக்கு பாஜகவோட முகமாக இருக்கார் இல்லையா? இதுக்கு முன்னாடி அவர் எங்கே இருந்தார்?
திமுக.
திமுக இருந்தார். திமுகவோட கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, அதனுடைய அடையாளம் என்ன, சமூக நீதி தொடர்பான அதனுடைய பார்வை என்ன, பாஜகவுக்கு சமூக நீதி தொடர்பான பார்வை என்ன, அதனுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, சித்தாந்தம் என்ன, எங்க இருந்து எங்க போயிருக்கார் அவர்? அவர் போன காலகட்டத்தில் திமுக இருந்து ஒரு அதிமுகவுக்கு போயிருந்தாரு, அதிமுக இல்லை ஒரு மதிமுகவுக்கு போயிருந்தாரு, இல்லை ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு போயிருந்தாரு அப்படின்னா கொள்கை சிதையாம அதனுடைய அவர் சார்ந்த எடுக்கிற முடிவு வந்து அவர் கொண்ட கொள்கையில வந்து ரொம்ப வந்து முனைமுழங்காத அளவுக்கு ஓரளவு சமரசம் செய்து கொள்கிற அளவுக்கு வேறு இயக்கத்துக்கு போனாரு, அப்படி அரசியல் செய்தாரு அப்படின்னு சொன்னா கொள்கை சார்ந்த அரசியல் செய்பவராக KP ராமலிங்கத்தை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். முற்றிலும் மாறுபட்ட எதிர் திசையில் உள்ள பாஜகவோட ஒரு சேருவது என்பது அவருக்கு கொள்கை கிடையாது, சித்தாந்தம் கிடையாது, கோட்பாடு கிடையாது. சுயநலம் மட்டுமே, தன்னுடைய நலன் மட்டுமே முன்னிறுத்தி அங்கே ஒரு கட்சியில் இருக்கும்போது முரண்பாடு வரும்.
மாறுபட்ட கருத்து வரும், தலைமையோட வரும், இரண்டாம் கட்ட தலைவர்களோட வரும், சக தோழர்கள்ட்ட வரும். அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு அதெல்லாம் அனுசரிச்சுக்கிட்டு எதை முன்னிலைப்படுத்தணுமோ எதை பிரதானப்படுத்தணுமோ அந்த அடிப்படையில் தன்னுடைய உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம கட்சியினோட நலனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கிற முடிவு அந்த கட்சியில தொடர்ந்து செயல்பட வைக்கும் ஒரு நிர்வாகியை. இவர் வந்து என்ன காரணத்துக்காக பாஜகவுக்கு போனார்? இப்படி போனவர் அங்க போய் இருக்கிறார், அவர் இருந்துட்டு போட்டோம். இவர் எந்த அடிப்படையில டாக்டர் திருமாவை எந்த அடிப்படையில் இவர் வந்து விமர்சனம் பண்றதுக்கு அவர் என்ன சொல்றாரு? இளைஞர்களை தவறா வழிநடத்திட வேண்டாம், என்ன ஆடு நினைதுன்னு ஓனாய் எழுத கதையா இருக்கு. அவருக்கு இதை பத்தி என்ன கவலை இருக்கு, என்ன பார்வை இருக்கு? திருமா அப்படிங்கிறது என்ன தனிப்பட்ட ஒரு நபரா பாக்குறாரா? அவர் ஒரு சித்தாந்தம், அது ஒரு கொள்கை, அவர் ஒரு கோட்பாடு. அவர் சார்ந்திருக்கிற இல்ல அவரை நம்பி இருக்கிற அவரை பின்பற்றுகிற இளைஞர்களுக்கு அவர் என்ன போதிச்சுட்டு இருக்கிறாரு? கட்சியினுடைய கொள்கையை போதிச்சுட்டு இருக்கிறாரு. எங்களுக்கு பதவி முக்கியம் இல்லை, எங்களுக்கு பணம் முக்கியம் இல்லை, கொள்கை சார்ந்த அரசியல் தான் முக்கியம், நாங்கள் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம் அப்படிங்கிற முடிவுல தான் இந்த பாஜக, எந்த பாஜக, KP Ramalingam இருக்கிற பாஜகவோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, எந்த காலத்தும் கூட்டணி வச்சுக்க மாட்டோம்னு சொல்றாரு. சாதியை தூக்கி பிடிக்கிற பாமக கூட நாங்கள் எப்பவும் சேர மாட்டோம்னு சொல்றாரு. பாமக கூட சேர மாட்டோம், பாஜக கூட சேர மாட்டோம் மட்டும் இல்ல, இந்த இரண்டு கட்சிகளும் இடம்பெறுகிற கூட்டணியில் கூட நாங்கள் இடம்பெற மாட்டோம்னு சொல்றாரு. தொடர்ந்து சொல்றாரு, பொது வெளியில சொல்றாரு. அப்படிப்பட்ட தலைவரை, கொள்கை சார்ந்த தலைவரை நீங்க என்ன வந்து பேசிடுவீங்க? ஒரே ஒரு வேண்டுகோள், நீங்க தலைவரோடு பேசுவதற்கெல்லாம் பெரிய தகுதி உள்ள நபரா உங்களை நாங்கள் பார்க்க முடியாது. இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நிர்வாகி இருக்கிறாங்க விசிகால, அவங்கள்ட்ட வந்து பேசுங்க. நாங்க உங்களுக்கு பாடம் எடுக்கிறோம், ஓப்பன் டிபேட் நடத்துவோம், லைவ்ல ஒளிபரப்பு செய்யட்டும், மக்கள் முடிவு செய்யட்டும், நீங்க பேசுற கருத்தையும் நாங்க பேசுற கருத்தையும் பார்க்கட்டும். எது கொள்கை சார்ந்த அரசியல், எது கோட்பாடு சார்ந்த அரசியல்ங்கிறது மக்கள் முடிவு செய்யட்டும். பாஜக முன்னெடுக்கிற அரசியல் என்னதான் நான் சொல்றேன், விசிக முன்னெடுக்கிற அரசியல் என்ன, எழுச்சி தமிழர் முன்னெடுக்கிற அரசியல் என்ன, அவர் வழிகாட்டுற அரசியல் என்ன அப்படிங்கறது நீங்க சொல்லுங்க. எது சரி எது தவறு அப்படிங்கறத நான் மறுத்து பேசுறேன். நான் அதை மக்கள் பார்க்கட்டும், மக்கள் தீர்மானிக்கட்டும். அந்த தகுதி அந்த திராணி மிஸ்டர் ராமலிங்கத்துக்கு இருக்கா? நீங்க என்ன டாக்டர் திருமாவோட நண்பர் அப்படின்னா என்ன நண்பர், எப்ப நண்பர்? நீங்க திமுக இருக்கும்போது பழகிருப்பீங்க, அதுக்கப்புறம் பாஜக வந்து பார்த்தப்ப விஷ் பண்ணிருப்பாரு. எங்க தலைவர் எல்லாரையும் மதிப்பார், எல்லாரோடையும் பழகுவார், தமிழிசை சவுந்தரராஜனோட பழகுவார், நம்ம பொன் ராதாகிருஷ்ணன் பழகுவார். அண்ணாமலையே நேரில் பார்க்கும்போது கை கொடுத்து இறங்கி போய் நின்று கை கொடுத்தவர். அவர் கார்ல உட்கார்ந்திருந்தார், இறங்கல. இவர் நேரே போய் நின்று அவர் வந்து மரியாதை பண்ணாரு. அப்படித்தான் எல்முருகன் அப்படித்தான் நடந்துக்குவார். அமித்ஷாவை நேரடியாக சந்திக்கிற வாய்ப்பு கிடைத்தால் அங்கேயும் ஒரு புன்முறுவலோடு கைகோர்த்து பேசிவிட்டு விடைபெறுவார். அது அரசியல் நாகரிகம் உள்ளவர். அதை நட்பாக நீங்கள் எப்படி கொள்ள முடியும்? அது எப்படி நீங்க நட்புன்னு சொல்ல முடியும்? யாருக்கு விரோதியா இருக்கிறாங்க தலைவர்? எல்லாருக்கும் நண்பர். ஆனால் கொள்கை ரீதியாக பாஜகவுக்கு நேர் எதிரி, முதன்மை எதிரி டாக்டர் திருமா, விடுதலை சிறுத்தை கட்சி. அதை நீங்க எந்த அடிப்படையில் நீங்க விமர்சனம் பண்றீங்க? நாங்கள் வரவேற்கிறோம். உங்களுக்கு தெம்பு திராணி கருத்தியல் தகுதி இருந்தால் எங்களுடைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட, ஏன் நான் பேசுறேன், என்கிட்ட வாங்க. நீங்க நான் பேசுறேன் உங்ககிட்ட, என்கிட்ட வாங்க, எனக்கு பாடம் எடுங்க, நான் உங்களுக்கு பாடம் எடுக்கிறேன். ரெண்டு பேரும் எடுக்கிற விஷயங்கள்ல, பேசுற விஷயங்கள்ல எது சரியான விஷயம் மக்கள் பார்வையாளர்கள் முடிவு பண்ணட்டும், பொதுமக்கள் முடிவு பண்ணட்டும். உங்க மூலமா சொல்றேன், ஊடகங்கள் அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. எங்க தலைவர்கிட்ட வர சொல்லுங்க, மோடியை வர சொல்லுங்க, அமித்ஷா வர சொல்லுங்க, ஜேபி நட்டா வர சொல்லுங்க, ராஜ்நாத் சிங் வர சொல்லுங்க, வந்து உட்கார்ந்து பேச சொல்லுங்க. அவர் எடுப்பாரு கிளாஸ், அவர் எடுப்பாரு. ஃபவுண்டர் இருக்கார் இல்லையா, RSS founder, அவருக்கு கிளாஸ் எடுப்பார் இவர். RSS சித்தாந்தமே இந்த நாட்டை விட்டு ஓடி போக வேண்டிய விஷயங்கிறத ஓங்கி சொல்லிடுவாரு. அப்படிப்பட்ட ஆட்களை வந்து நிக்க உட்கார வைங்க. தனியா நீங்க ஒண்ணு கிளாஸ் எடுக்க வர வேண்டாம். ஓப்பன் டிபேட், செய்தியாளர் முன்னிலையில் லைவ்ல ஒளிபரப்பு பண்ணுங்க. எல்லா டிவிக்காரங்களும் வாங்க, எங்க தலைவர்கிட்ட வந்து உட்கார சொல்லுங்க. யார் யாரு கிளாஸ் எடுக்கிறான்னு தப்பு தெரிஞ்சு போயிடும். என்ன அர்த்தம் இல்லாத பேச்சு. KP Ramalingam எல்லாம் வந்து பாடம் நடத்துற அளவுக்கு, அது கருத்தை வந்து திணிக்கிற அளவுக்கு, வழிகாட்டுற அளவுக்கு ஒரு தலைவரா? இதெல்லாம் என்ன அர்த்தம் இல்லாத பேச்சு.
இல்ல, பாஜக கூட்டணிக்கு வரும் அப்படின்னு KP Ramalingam சொல்றாரு. இன்றைக்கு அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, விசிகாவும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் வந்து திமுக கூட்டணி விட்டு வெளியேறுவாங்க, 2026 திமுக மட்டும்தான் தனித்து நிற்க வேண்டிய சூழல் ஏற்படும், வேணா பாருங்க அப்படிங்கிறாரு.
இது பாஜக காரங்களோட நப்பாசை. அவங்க இப்படி பேசுறது மூலமா இந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை ஏதாவது ஒரு இவர் பேசுறாரு. இப்ப என்ன போற ஒரு ஆள் வந்து ஒரு தடிச்ச வார்த்தை பேசுறோம், அப்ப அங்கிருந்து ஒரு ரெண்டு வார்த்தை வந்துடும், ஏதோ ஒரு வார்த்தை, திமுக உங்களுக்கு அது முரண்பாடா, இது முரண்பாடா, இத்தனை சீட்டு முரண்பாடா, இத்தனை சீட்டு வாங்குவீங்க, எந்த தொகுதி வாங்குவீங்க. நான் என்ன சொல்றேன், இது கொள்கை சார்ந்த கூட்டணி, இது கோட்பாடு சார்ந்த கூட்டணி, இது சித்தாந்தம் சார்ந்த கூட்டணி, இது நாட்டு நலன் சார்ந்த கூட்டணி. இந்த நாட்டை யார் ஆளக்கூடாது என்பதை முதன்மைப்படுத்தி எடுக்கப்பட்ட முடிவின்படி அமைக்கப்பட்ட கூட்டணி. அந்த அடிப்படையில் நாங்க பாஜகவை முற்றிலுமாக இந்த நாட்டை ஆளவே கூடாத, தகுதியே இல்லாத, ஒரு ஜனநாயகத்துக்கு பொருந்தாத கட்சின்னு நாங்கள் பாஜக தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அவங்களோட நாங்கள் எப்படி சேர முடியும்? இப்போ நாங்கள் யாரோட போய் கூட்டணி வைக்க முடியும்? நாங்கள் திரும்ப திரும்ப சொல்றோம், பாஜக இருக்கிற இடத்துல இருக்க மாட்டோம், பாமக இருக்கிற இடத்துல இருக்க மாட்டோம். சரி, அப்படின்னா ஆல்டர்னேட்டிவ் என்ன? இப்போ அதிமுக கூட வந்து பாஜக கூட்டணி அமைச்சாச்சு. இப்போ நாங்கள் அங்கே போக முடியாது, போக மாட்டோம்னு சொல்லியாச்சு. அப்போ யாரோட நிற்போம்? எங்க கட்சி இந்த திமுக இருந்து விலகி என்ன முடிவு எடுக்கும்? அதை நீங்க எப்படி சொல்றது? எங்களோட தலைவர் திரும்ப திரும்ப சொல்லிட்டு வராரு. இது வந்து குழப்பம் ஏற்படுத்த முடியுமா என்கிற நப்பாசையில் ஏற்படுத்தப்பட்ட பேச்சு. அண்ணாமலை தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார். எடப்பாடி கூட இப்போ நேற்றைய பேச்சில் அது மாதிரி முயற்சி பண்றாரு. அதனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இந்த 2026 தேர்தலை திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையேற்கிற மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் முதன்மை கட்சியாக விடுதலை சிறுத்தை கட்சி இருக்கும். நேற்று கூட எங்கள் தலைவர் பேசியிருக்கிறாரு, 4 ஓட்டு திமுக விழுந்தா அதனுடைய அதுல ஒரு ஓட்டு வந்து எங்களுடைய பங்களிப்பா இருக்கும், பிசிகாவால் விழுந்த ஓட்டா இருக்கும். அந்த அளவுக்கு நாங்கள் களப்பணியாற்றுவோம், திமுக வந்து மீண்டும் அரியணையில அமர்த்துவோம்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். நம்ம இதுதான் தலைவரோட அறிவிப்பு. அதுதான் விசிகவோட நிலைப்பாடு.
கோயம்புத்தூர்ல விசிகாவும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் வந்து வாயை மூடிக்கிட்டாங்க, திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய அவலங்களை வந்து பேசவே மறுக்கிறாங்க, உங்களுக்கெல்லாம் மக்கள் பாடம் போட்டுவாங்கன்னு சொல்லி பேசினார் எடப்பாடி பழனிசாமி. ஆனா இந்த பக்கம் சிதம்பரம், புவனகிரி, காட்டுமன்னார் கோயில் இந்த பகுதிகளில் பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா எங்கள் கூட ஒரு பிரம்மாதமான ஒரு சூப்பரான ஒரு கட்சி வந்து கூட்டணிக்கு வருங்கிறாரு. அதன் பிறகு விசிகா கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் எங்க கூட கூட்டணிக்கு வருவாங்க அப்படிங்கிறாரு. எடப்பாடி அவர்களுடைய இந்த இருவிதமான பேச்சை எப்படி கருதுறீங்க?
எடப்பாடி தன்னிலை மறந்து பேசுகிறார், தன்னிலை மறந்து பேசுகிறார், தன்னுடைய கட்சி நலன் மறந்து பேசுகிறார். அவர் என்ன நிர்பந்தத்தினால என்ன காரணத்தினால இப்படி தவறான முடிவு எடுத்தார் அப்படிங்கிறது தெரியல. எங்களுடைய தலைவர் திரும்ப திரும்ப சொன்னது, பாஜகவுக்கு தோள் மீது அமர்கிற அந்த இடத்தை நீங்கள் கொடுத்து விட வேண்டாம், அவர்களுக்கு வாக்கு வங்கி வாக்கு வலிமை சுத்தமாக தமிழ்நாட்டில் இல்லை, அவங்க உங்க தோளில் ஏறி சவாரி பண்ண பார்க்குறாங்க, அதற்கு இடம் கொடுத்தீங்கன்னா திராவிட சித்தாந்தத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய அதிமுக அவங்க அழிச்சிருவாங்க, நீர்த்து போக செஞ்சிருவாங்க. அப்படிதான் கடந்த காலங்களில் வட மாநிலங்களில் அவங்க அப்படிதான் நடந்திருக்கிறாங்க. அதுக்கு இடம் கொடுத்துடாதீங்க, ஒரு சித்தாந்தம் செத்து போகக்கூடாது, ஒரு சித்தாந்தம் உள்ள வந்து பேக்டோர் வழியா உள்ள வந்துடக்கூடாது, நீங்கள் அதுக்கு இடம் கொடுத்துடக்கூடாதுங்கிற அடிப்படையில் அவர் சொல்லிட்டு இருக்கிறார். இப்போ ஒரு விஷயம், அதிமுக தலைமையிலான கூட்டணி அமைகிறது தான் தமிழ்நாட்டில் வழக்கம், திமுக தலைமையிலான கூட்டணி அமைகிறது தான் தமிழ்நாட்டில் வழக்கம். ஏன் அப்படின்னா ரெண்டு கட்சி தான் ஆளுங்கட்சியாகவும் எதிர்கட்சியாகவும் மாறி மாறி இருந்திருக்கு. இரண்டு கட்சி தான் தனிப்பெரும் பெருங்கட்சியாக உட்கார்ந்து இங்க இன்னைக்கு நமக்கு வாக்கு வங்கியில நிரூபிக்கப்பட்டிருக்கு. இதுதான் கலைஞர் பேரில் நடந்துச்சு, தளபதி ஸ்டாலின் பேரில் நடக்குது, அதுதான் எம்ஜிஆர் பேரில் நடந்துச்சு, அம்மையார் ஜெயலலிதா பேரில் நடந்துச்சு. இப்ப இவங்க கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. அதிமுக தலைமையிலான கூட்டணி தான், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், இல்லை எங்க கட்சியின் சார்பாக நிறுத்தப்படுவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று சொல்லுகிற தகுதி இவருக்கு இல்லை. அமித்ஷா சொல்றாரு கூட்டணி ஆட்சி தான் சொல்றாரு, திரும்ப திரும்ப சொல்றாரு, அதை வலியுறுத்துறாரு மிஸ்டர் அண்ணாமலை. எங்களுடைய தலைவன் சொல்லிட்டாரு தமிழ்நாட்டில் கூட்டணி அமைச்சு தான் ஆட்சி தான் சொல்லி. கூட்டணி ஆட்சி இல்லைன்னா நீங்க தலைவர்கிட்ட போய் பேசுங்க, யார்கிட்ட, அமித்ஷாட்ட போய் பேசுங்க, அதை மறுத்து பேசுறதா இருந்தா. ஆனா நாங்க எடுக்கிற ஸ்டாண்ட் அதுதான் அவர் சொல்றாரு. அது தொடர்பான கருத்து என்ன, நிலைப்பாடு என்ன, அதிமுக நிலைப்பாடு என்ன? கூட்டணி ஆட்சிங்கிறது ஒத்துக்குதா? அது வெளிப்படையா பேச பேச தைரியம் இருக்குதா? இதுக்கே வழி இல்லாத நீங்க ஒரு கூட்டணின்னு சொல்லி பக்கத்துல நயினார் நாகேந்திரனை வச்சுக்கிட்டு நீங்க மேடையில் பேசுறீங்க. என்ன பேசுறீங்க? எங்களுடைய கூட்டணி வந்து நாங்க பாஜக கூட சேர்ந்தா என்ன, இவர் யார் சொல்றது எங்களை பத்தி, யாரு பேரை சொல்லி சொல்றாரு. திருமாவளவன் யார் எங்களை பத்தி பேசுறதுக்கு, யார் திருமாவளவன் அப்படின்னு பேசுறாரு. அதாவது அவங்க வந்து பாஜக கூட சேர்ந்து தப்புன்னு சொல்றதுக்கு எதுக்கு இவர் சொல்றாரு? நாங்க யார் கூட வேணாலும் கூட்டணி பேசுவோம், கூட்டணி சேருவோம், எங்க கோயம்புத்தூர்ல. அப்புறம் அடுத்த நாள் இங்க பேசுறது அப்ப நீங்க சொல்ல மாதிரி பேசுறாரு. என்ன பேசுறாரு? கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் கூட வந்துருவாங்க, பிசிகே கூட வந்துரும், இன்னும் பிரம்மாண்டமான ஒரு கட்சி வந்துரும் அப்படின்னு பேசுறது. இப்ப எங்களுடைய கேள்வி என்னன்னா, யாரு கூட வந்துருவோம் நாங்க?
நீங்க அமைச்சிருக்கிற பாஜகவை சேர்த்துக்கிட்ட கூட்டணி கூட நாங்கள் வந்துடும்னு சொல்றீங்களா? அப்படி சொன்னா எங்க தலைவர் திரும்ப திரும்ப சொல்றாரு, பாஜக கூட எந்த காலத்திலும் கூட்டணி இல்லை, பாமக கூட எந்த காலத்திலும் கூட்டணி இல்லை, பாஜக பாமக இடம்பெறுகிற எந்த கூட்டணியிலும் நாங்கள் இடம்பெற மாட்டோம். இதை திரும்ப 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 சொல்லிட்டு இருக்கிறாரு. எத்தனை பிரஸ் மீட்லனாலும் முதல் கேள்வியாக அதான் கேட்குறீங்க, அதான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறாரு. இந்த நிலைமையில இவர் பேசுவது எந்த அடிப்படையில் என்று எங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒருவேளை பாஜகவை கழட்டி விட்டுவிட்டு இவர் எங்களை வரவேற்கிறாரா? ஏன்னா பாஜக இருக்கிற இடத்துல நாங்கள் வரமாட்டோம், கம்யூனிஸ்ட் வரமாட்டாங்க, நாங்கள் சொல்லிட்டோம். இப்போ இவங்க என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டில் பெரிய மாற்றம் வரும், பிரம்மாண்டமான கட்சி எங்கள்கிட்ட வரும், கம்யூனிஸ்டுகள் வருவாங்க, விசிகா வருதுன்னா பாஜகவை கழட்டி விட போறாரா? பாஜக வந்து கூட்டணியில் கழட்டி விட போறாரா? இவர் தலைமையில் புதிய கூட்டணி அமைக்க போறாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஒருவேளை அப்படி அமைச்சு அப்படி வந்து அழைப்பு கொடுக்க போறாரா அப்படிங்கிறது தெரியல. அந்த அடிப்படையில் அப்படி நான் வந்தால் இவங்கெல்லாம் வந்து பாஜக தானே எதிரி, இப்போ அவங்களும் நான் கழட்டி விட்டேன், இவங்கெல்லாம் வந்துருவாங்கன்னு சொல்ல வராரா? எடப்பாடி என்ன பேசுகிறார், என்ன செய்கிறார் என்பதில் மிகப்பெரிய குழப்பம் இருக்கிறது. அவர் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்குவதிலும் அவருக்கு தயக்கம் இருக்கிறது. அண்ணன் டிடிவி தினகரனை இணைப்பதிலும் அவர் மிகப்பெரிய தயக்கம் இருக்கிறது. அம்மையார் சசிகலா அவர்களை இணைத்துக் கொள்வதிலும் மிகப்பெரிய தயக்கம் இருக்கிறது. முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்களை இணைத்துக் கொள்வதிலும் மிகப்பெரிய தயக்கம் இருக்கிறது. தொண்டர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு கட்சி நடத்துபவர் தான் வலிமையான கட்சி நடத்த முடியும். பொதுக்குழு என்கிட்ட இருக்கு, நிர்வாக குழு என்கிட்ட இருக்கு, கட்சிக்காரங்க என்கிட்ட இருக்கிறாங்க, மந்திரிகள் என்கிட்ட இருக்கிறாங்க, மாவட்ட செயலர் என்கிட்ட இருக்கிறாங்க அப்படின்னா கட்சி உங்ககிட்ட இருக்கும், கட்சி உங்கள்கிட்ட இருக்கும், அந்த கட்டமைப்பு உங்கள்கிட்ட இருக்கிற மாதிரி தெரியும். தொண்டர்கள் யார்கிட்ட இருப்பாங்க? சோர்ந்து போயிடுவாங்க. ஒரு கொள்கையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட கட்சி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் ஒரு கொள்கையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட கட்சி, அம்மையார் ஜெயலலிதா அவர்களால் அதை மேலும் வலுவாக்கப்பட்ட கட்சி, அவங்களால் அடையாளப்படுத்தப்பட்டு காட்டப்பட்ட வந்து எடப்பாடி பழனிசாமியும் ஓபிஎஸ் அவர்களும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் அவங்களுடைய அடையாளமாக ஒரு 4.5 வருஷம் அவங்க இறந்ததுக்கு அப்புறம் ஆட்சி பண்ணியிருக்கீங்க நீங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் சறுக்குன சறுக்கு என்ன, உங்களுடைய நடைமுறை என்ன, உங்களுடைய தோல்வி முகம் என்ன, எவ்வளவு சறுக்கி போய் நிற்கிறீங்க. இன்னும் மேலும் சறுக்கல் தான் வரும், மேலும் சிதைஞ்சு போகும். அதிமுக மேலும் சிதைஞ்சு போகும், வலுவிழந்து போகும். அதுக்கு தான் இவர் வந்து இவருடைய பேச்சும் செயலும் அதை நோக்கி தான் நகர்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களை நினைத்தால் பரிதாபமாக இருக்கிறது எங்களுக்கு.
இப்போ அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சுட்டாங்க, ரெண்டு பேரும் ஒன்னா போறாங்க, பேசுறாங்க, எல்லாமே ஓகே. அதிமுக வந்து பாஜக கூட்டணி வைத்தால் என்ன, வைக்காவிட்டால் என்ன? திருமா ஏன் தொடர்ந்து ஆதங்கப்பட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறார்? இதை வெளிப்படுத்த வேண்டிய தேவை என்ன?
இல்லை, அவர் இப்போ சொல்லலை, தொடர்ந்து சொன்னார், இப்போ சொல்லலை. எந்த நோக்கத்தில் சொன்னார்னா திரும்ப திரும்ப தெளிவாக தான் சொன்னார். யாரும் யாரோடும் கூட்டணி வைக்கலாம், அந்த கூட்டணி ஓரளவுக்காவது கொள்கை சார்ந்த கூட்டணியாக இருக்கணும். பாஜக முன்னிறுத்துகிற அரசியல் என்பது மதவாத அரசியல், பிளவுவாத அரசியல், ஜனநாயகத்துக்கு எதிரான அரசியல், மக்களை மதத்தின் அடிப்படையில் உணர்ச்சிகளை தூண்டிவிட்டு அதன் அடிப்படையில் ஒருங்கிணைத்து அந்த வாக்கு வங்கி அரசியலை ஜெயிக்கணும்னு நினைக்கிற அரசியல் தமிழ்நாட்டில் அது எடுபடலை.
ஜனநாயக ரீதியான கட்சி ஆட்சி பண்ண இங்கே இருக்கிற இந்த மக்கள்கிட்ட ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. கோவிலுக்கு போவாங்க, முருகரை பற்றி பேசினா கூட்டம் வரும், ராமரை பற்றி பேசினா கூட்டம் வரும், நீ அது தூரம் மாநாடு போட்டால் கூட்டம் வரும். எல்லா கோயிலையும் பாருங்க, பயங்கரமான கூட்டம் வரும். எல்லா கோயிலும் பெரிய கூட்டம் இருக்குது. இப்போ திருச்செந்தூர்ல அன்னைக்கு கண்ணு கடங்காத கூட்டம். ஆனால் அந்த பக்திங்கிறது வேற. அரசியல்னு வரும்போது அவங்க ரொம்ப தெளிவாக இருப்பாங்க, கொள்கை சார்ந்து முடிவெடுக்கிறவங்க. இங்கே மட்டும்தான் பாஜகவால் வேறு ஊன்ற முடியவில்லை. அதனால அவங்க எது வீக்காக இருக்குன்னு பார்த்து ஒரு சில காரணங்களை காட்டி பயங்காட்டி இவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை கைக்குள்ள எடுத்து இந்த அரசியலை அவங்க பண்ணுறாங்க. எந்த அரசியலை? மிரட்டல் பண்ணி அவங்க கூட கூட்டணிங்கிற மாதிரி வச்சு அவங்க மூலமாக இங்கே வர்றது கால் ஊன பார்க்குறாங்க. அந்த விஷயம் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக பாஜக அதிமுகவின் மேல் சவாரி செய்து இங்கே கால் ஊன்றி விடக்கூடாது என்கிற நோக்கத்தில் யார் வரணுங்கிறத விட யார் வரக்கூடாதுங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கிறோம். அதனால இந்த பிளவுவாத சக்தி, இந்த சனாதன சக்தி, இந்த மதவாத சக்தி தமிழ்நாட்டில் காலூன்றி விடக்கூடாது, அதற்கு அதிமுக இடம் கொடுத்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் ஒரு 4-5 தொகுதி ஜெயிக்கிறாங்கன்னா கூட ஒட்டுமொத்தம் வேலை பேசுவாங்க, குதிரை பேரை பேசுவாங்க, அடுத்து ஆட்சி அமைக்க முடிவு பண்ணுவாங்க. இதெல்லாம் வட மாநிலங்களில் நடந்த விஷயம். இதன் அடிப்படையில் ஒரு சுட்டி காட்டுற விஷயமா சொல்றாரு, அறிவுறுத்தலாக சொல்றாரு. அதை தாண்டி நான் இந்த கிணத்துல தான் விழுவேன் அப்படின்னா என்ன செய்ய முடியும்? பாழுங்கிணத்துல தான் நான் விழுவேன் அப்படின்னா என்ன செய்ய முடியும்? அது கிணறு, பாழுங்கிணறு, விழுந்தா பிழைக்க முடியாதுன்னு நம்ம சொல்றோம். அதை கேட்க மாட்டேன், நான் அப்படி தான் விழுவேன், நான் விழுவேன், நான் விழுந்தா விழுவேன், என்ன விழக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அவர் யார் அப்படின்னா, இது அறிவற்ற பேச்சு, பொருத்தமில்லாத பேச்சு, புரிந்து கொள்ள முடியாத பேச்சு. எங்களுக்கு அதிமுகவை இன்னும் நாங்கள் திராவிடத்தை தூக்கி பிடிக்கிற திராவிட கட்சியாக தான் நாங்கள் பார்க்குறோம். அந்த அடிப்படையில் ஒரு புரிதலுக்காக தலைவர் சொல்றாரு. ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் அந்தந்த கட்சியினுடைய விருப்பம்.
சமீபத்தில் ஒரு நாளிதழ் வந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, விசிக இந்த முறை 25 தொகுதிகளை திமுக கூட்டணி எதிர்பார்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஏற்கனவே டபுள் டிஜிட்ல தான் பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு நேர்காணல் வந்து தெரிவித்து இருந்தீங்க. ஸோ அதை நம்ம பார்க்கும்போது 25 தொகுதிகளை இந்த முறை கண்டிப்பா வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குதா விசிக?
ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஒரு அரசியல் கட்சி அதனுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை மூன்றாம் கட்ட தலைவர்களாக இருக்கட்டும், தொண்டர்களாக இருக்கட்டும், பொதுவாக நம்ம கட்சி நிறைய தொகுதிகளில் போட்டியிடணும், நிறைய தொகுதிகளில் ஜெயிக்கணும், நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள் நம்ம வந்து பெறணும். ஏன் இன்னும் சொல்ல போனால் நம்முடைய தலைவர் தான் இந்த நாட்டை ஆளணும், முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற நினைக்கிற அது வந்து எந்த விதமான தவறும் இல்லை. அது எங்களை மாதிரி மக்கள் தலைவராக இருந்து 35 வருஷம் அந்த மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்த தலைவர் வந்து 234 தொகுதியிலையும் கிளைகளை பரப்பிய ஒரு அரசியல் கட்சி வந்து அந்த தொண்டர்கள், அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படி விரும்புவது இயற்கை. அது எல்லா கட்சிக்கும் பொருந்தும். நாங்களும் விரும்புகிறோம். எங்களுடைய தலைவர் முதலமைச்சராக வரணும்னு நாங்கள் விரும்புகிறோம். இந்த துணை முதலமைச்சர், இந்த சீட் ஷேரிங்கு, அதெல்லாம் நாங்கள் எங்களுடைய எய்ம், அல்டிமேட் எய்ம், எங்களுடைய குறிக்கோள்னு சொல்லுவோம்ல, இலக்குன்னு சொல்லுவோம்ல, அது வந்து எங்கள் தலைவரை முதலமைச்சராக்குவது தான் எங்களுடைய இலக்கு.
அதுக்கு விசிக தனித்து போட்டிட்டா தானே அந்த இதை இடத்த அடைய முடியும்.
அது அது எடுத்த உடனே செய்ய முடியுமா?
இந்த காலகட்டத்தில் இது நடக்குமா? நம்முடைய கட்சியினுடைய பலம் என்ன, கட்டமைப்புடைய பலம் என்ன, மக்கள் மனநிலை என்ன, எதிர்கட்சிகளுடைய பலம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் சீர்தூக்கி பார்த்து இந்த காலகட்டத்தில் எது சரியான முடிவாக இருக்க முடியும். அதில் தான் திரும்ப திரும்ப தலைவர் சொல்றார், இந்த நாட்டினுடைய நலன், இந்த கட்சியினுடைய நலன், இதெல்லாம் நான் வந்து வரிசைப்படுத்தி அதன் அடிப்படையில் தான் நான் முடிவெடுப்பேங்கிற மாதிரி தலைவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு. என்னுடைய பதில் என்னன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி யாருடன் கூட்டணி வைக்கும், விடுதலை சிறுத்தை கட்சி எத்தனை தொகுதிகள் போட்டியிடும், விடுதலை சிறுத்தை கட்சி யாரை வேட்பாளராக தேர்வு செய்யும், இந்த விஷயங்கள் எல்லாமே எழுச்சி தமிழர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் எடுக்க வேண்டிய முடிவு, எங்களுடைய தலைவர் எடுக்க வேண்டிய முடிவு. அதுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம். எங்களுக்கு ஆசை இருக்குது, 25 தொகுதி வாங்கணும், 25 தொகுதியில் போட்டியிடணும். காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு அமைப்பு ரீதியாக கட்டமைப்பு ரீதியாக நம்ம அளவுக்கு வலுவான கட்சி இல்லை. அதான் வன்னியரசு பேசியிருந்தார், தொண்டர்கள் பலம் உள்ள கட்சி இல்லை. அப்போ அவங்களுக்கு அவ்வளோ தொகுதி கொடுக்கும்போது அதுக்கு ஈக்குவல் நம்ம தொகுதி கேட்போம். இது எங்களுடைய ஆசை. இப்போ எங்கள் தலைவர் வந்து போனது முறை 6 தொகுதி தான் வாங்கியிருந்தான்னா கேட்டது 6 தொகுதியா? இல்லை, அதிகமான தொகுதி தான் கேட்டோம். 12 தொகுதி கேட்டோம், 10 தொகுதி போட்டோம், 8 தொகுதியில் ரொம்ப நாள் பிடிவாதம் பண்ணி நின்னோம். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, இத்தனை கட்சிகள் கூட்டணியில் இருக்குது, கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க, மதிமுக இருக்குது, முஸ்லீம் லீக் இருக்குது, இவங்கெல்லாம் மனிதநேய மக்கள் கட்சி இருக்காங்க, இவங்கெல்லாம் வந்து நம்ம வந்து சரி பண்ண வேண்டியிருக்கு, கொங்கு ஈஸ்வரன் இருக்காரு. இப்போ உங்களுக்கு ஒரு தொகுதி 2 தொகுதியை கூட்டி கொடுக்கும்போது அதன் அடிப்படையில் அவங்களும் கேட்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, நாங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு பெருங்கட்சியாக இருக்கிறவங்க இவ்வளோ தொகுதியில் போட்டுன்னு நினைக்கிறோம், கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க, இந்த ஒரு முறை வந்து இது பண்ணிக்கிடுங்க அப்படின்னு அவங்க பேசும்போது திரும்ப திரும்ப பேசி, கூட்டணிங்கிறது என்னங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து பரஸ்பரம் அந்த ஒரு கருத்துல மையப்புள்ளியில் ஒத்து வந்து உடன்படிக்கை ஏற்படுத்துது தானே. தேர்தல் தொடர்பான விஷயம் தானே. தேர்தல் தொடர்பான விஷயங்கள்ல நிறைய கணக்கு இருக்கு, நிறைய பேச்சுவார்த்தை இருக்கு. அதன் அடிப்படையில் விட்டு கொடுத்து முதல் கையெழுத்த போய் போட்டார் தலைவர். ஏன் இந்த கூட்டணி சிதைஞ்சிடக்கூடாது, ஒருவேளை இந்த கூட்டணி சிதைஞ்சா என்ன நடக்கும், அப்ப எதிரணி வெற்றியை ருசிக்கிற மாதிரி ஆகிடும், தோல்வி நமக்கு கிடைச்சிரும், அது நம்ம தமிழ்நாட்டு நல்லதில்லை அப்படிங்கிற அடிப்படையில் அவர் முடிவெடுக்கிறாரு. எல்லா தேர்தல்கள்லையுமே எங்களுடைய எதிர்பார்ப்பு அதிகமாக தான் இருக்குது, எல்லா கட்சிக்கும் அது பொருந்தும். இப்போ நாங்கள் வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நாங்கள் வளர்ந்துருக்கிறோம், கட்டமைப்பு வலுப்படுத்திருக்கிறோம், 4 சட்டமன்ற தொகுதியில் 4 பேர் போயிருக்காங்க, 4 சிறப்பான எம்எல்ஏக்களாக வந்து செயல்பட்டுருக்கிறாங்க. இப்போ நாங்கள் ஏற்கனவே 2 நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்கிறோம், எங்களுடைய கட்சியை அங்கீகாரம் பெற்றிருக்கிறோம். அந்த அங்கீகாரத்தை தக்க வைக்கிறதுக்கு ஒரு 7 சட்டமன்ற தொகுதியில் நாங்கள் ஜெயிச்சாக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அப்படி 7 சட்டமன்றத்தில் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா ஒரு 10 தொகுதியாவது நம்ம வந்து குறைஞ்சபட்சம் போட்டியிடணும். அப்போ 10 தொகுதியாவது போட்டியிடணும்னா 10 தொகுதி அவங்க கொடுக்கணும். 10 தொகுதி கொடுக்கணும்னா நம்ம வந்து ஒரு 25 தொகுதியாவது கேட்கணும். இந்த அடிப்படையில் நம்ம பேசுறது தான். ஆனால் இதெல்லாம் எங்களுடைய ஆசைகள், அதில் தவறு இல்லை. வன்னியரசன் பேசுறதுனாலே, இப்போ நான் பேசுறதுனாலே, சங்கத்தமிழன் பேசுறதுனாலேயோ எந்த தவறும் இல்லை. எங்களுடைய ஆசைகளை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம். எங்களுடைய தலைவர் மேலே உள்ள அந்த அன்புனால, எங்கள் கட்சியை பற்றி மேலே உள்ள பாசத்தினால எங்களுடைய எதிர்பார்ப்பை நாங்கள் பதிவு பண்ணுறோம். எங்களுடைய இலக்கு என்பது கூட்டணி சேர்வது இல்லை. தனிப்பட்ட முறையில் எங்கள் தலைமையில் கூட்டணி அமைத்து நாங்கள் முதலமைச்சர் ஆக்கணும் எங்கள் தலைவருங்கிறது தான் எங்களுடைய இலக்கு. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் காலத்தின் தன்மை அறிந்து, அந்த சூழல் அறிந்து, மக்கள் மனதை அறிந்து, எதிர்கட்சிகளுடைய பலம் அறிந்து தலைவர் முடிவெடுப்பார். அதை நாங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் ஏற்றுக்குவோம். எத்தனை கூட்டணி எத்தனை கட்சிங்கிறதெல்லாம் எங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை. தலைவரோட ஒரு சொல் தான் எங்களோட மந்திரம். அதை பற்றி ஒரு விஷயம் இல்லை. இதை நீங்கள் திரும்ப திரும்ப பெரிய விமர்சனத்துக்கு ஆளாக வேண்டிய அவசியம் இல்லை.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.